பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தில் புகழ்பெற்ற மருத்துவர் டாக்டர் ஜான் அபர்நாத் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் மாலை நேரத்தில் ஒரு செல்வந்தன் வைத்தியரிடத்தில் வந்து, ஐயா, எப்பொழுதும் எனக்கு மனபாரமாக இருக்கிறது, இரவிலே என்னால் தூங்க முடியவில்லை என்று வேதனையோடு கூறினான். மருத்துவர் அதிக நேரம் எடுத்து அவனை நன்றாக பரிசோதித்து பின்பு அவனை பார்த்து, உங்கள் மன அழுத்தம் நீங்கி போக வேண்டுமென்றால் நீங்கள் மனம் விட்டு பேசி சிரிக்க வேண்டும். அப்படி உங்களை மறந்து பேசி சிரிக்க உங்கள் அருகில் யாரும் இல்லை என்றால் நீங்கள் கட்டாயம் வேடிக்கை செய்து மற்றவர்களை சிரிக்க வைக்கும் பிரசித்தி பெற்ற கிரிமால்டி என்ற புகழ்பெற்ற காமெடியனை சந்தியுங்கள் என்று சொன்னார். சில வினாடிகள் அமைதியாக இருந்த அந்த செல்வந்தன் பிரசித்தி பெற்ற அந்த மருத்துவரை பார்த்து, ஐயா, நான் தான் அந்த கிரிமால்டி. பற்பல விதமான கவலைகளில் இருக்கிறவர்களை சில நிமிடங்கள் சிரிக்கும்படியாய் செய்ய நான் வேடிக்கை செய்கிறேன், விளையாட்டாய் பேசுகிறேன். ஆனால் என்னுடைய மனபாரத்தை போக்க யாராலும் முடியாது என்று கவலைப்பட்டான். ஆம் நண்பர்களே, நீங்களும் ஒருவேளை உங்கள் அலுவலகத்தில் அல்லது உங்கள் வீட்டில் அல்லது உங்களுடைய தெருவில் மற்றவர்களை சிரிக்க வைக்கும் ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் தனிமையில் இருக்கும் பொழுது நிம்மதி இழந்து மனபாரத்தால் கவலைப்படுகிறீர்களா? தூக்கம் வராமல் பாடுபடுகிறீர்களா? உங்கள் மனபாரத்தை போக்க ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். மனிதன் மனபாரம் அடைய முக்கியமாய் மூன்று காரணங்கள் தான் உண்டு. பாவம் செய்த மனிதன் பாவத்தால் மனசாட்சி குத்தப்பட்டு வேதனைகளில் இருக்கிறான். இன்னும் சிலர் அனுதின தேவைகளை சந்திக்க முடியாமல் கவலைப்படுகிறார்கள். வேறு சிலர் தங்கள் மரணத்திற்கு பின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று கலங்குகிறார்கள். இந்த மூன்று காரியங்களுக்கும் இயேசு பதில் கொடுக்க காத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். என்ன நம்புவோமா?